மக்களெல்லாம் துயில்கின்ற இரவு நேரத்தில் வைகறை பொழுதில் எழுந்து நின்று அல்லாஹ்வை வணங்குகின்ற உயர்ந்த அடியார்கள் அல்லாஹ்விடத்திலே மிக உயர்ந்த இடத்திலே மதிப்பு மிக்கவர்களாக ஆகிவிடுகின்றார்கள். அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்கின்ற போதும் சிறந்தவர்களாக உயர்ந்தவர்களாக வாழ்கின்றார்கள். நாளை மறுமையிலே அவர்கள் உயர்ந்த இடத்தை பெறுகின்றார்கள். அத்தகைய பெரும்பேறு யாருக்கு கிடைக்கின்றது? தம்முடைய தூக்கத்தை துறந்து அல்லாஹ்வை நினைத்து அவனை வணங்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கின்றது. அல்லாஹ் தஆலா சூரா சஜிதாவிலே சொல்லி காட்டுகின்றான், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மவாஜி யத்ஊன ரப்பஹும் ஹௌஃபும் வ தமஉம் வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அவர்களுடைய விழாப்புறங்கள் எழும், அல்லாஹ்வை அச்சத்தோடும் விருப்பத்தோடும் அவர்கள் வணங்குவார்கள் என்று சொல்கின்றார். இந்த இடத்திலே இங்கே நாம் நினைவு கூறத்தக்கது, விருப்பத்தோடும் இறைவனுடைய அச்சத்தோடும் ஒரு மனிதன் தொழுகின்ற போது அவனுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. ஒரு பக்கம் இறையச்சம், மறுபக்கம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும் என்ற ஆவல், ஆர்வம். இதன் காரணமாகத்தான் அந்த அடியார் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக ஆகிவிடுகின்றார். எனவே நாம் அல்லாஹ்விற்கு உவந்த விருப்பத்திற்குரிய அடியாராக ஆக வேண்டும் என்றால் அவனை வைகரி பொழுதில் நின்று வணங்க வேண்டும். அது மட்டுமல்ல, அவன் எதை குறிப்பிட்டிருக்கின்றானோ அந்த கடமைகளை நாம் சரிவர நிறைவேற்ற வேண்டும். அப்படி செய்கின்ற போது அல்லாஹ்வுக்கு பிரியமான அடியார்களாக நாம் ஆகிவிடுகின்றோம். அல்லாஹ்வுக்கு பிரியமான அந்த அடியார்கள் அந்த வைகறை பொழுதில் தொழுது அல்லாஹ்விடத்திலே என்ன கேட்பார்கள்? அவர்கள் கேட்பது என்ன? அதை சொல்லுகின்றான். வல்லதீன யகூலூன ரப்ப நஸ்ரிஃப் அன்னா அதாப ஜஹன்னம் இன்ன அதாபஹா கான கராமா. அந்த வைகறை பொழுதில் தொழுது அவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடியது, இறைவா, எங்களை நரக நெருப்பை விட்டு, நரக வேதனையை விட்டு எங்களை திருப்பி விடுவாயாக, காப்பாற்றுவாயாக. ஏனென்றால் நிச்சயமாக அதனுடைய வேதனை நிரந்தரமானது என்று அவர்கள் துஆ செய்வார்.
அவர்கள் பொருள் செல்வத்தையோ இந்த உலகத்தில் நிம்மதியாக வாழ வேண்டும் என்ற வாழ்க்கையையோ அவர்கள் கேட்பதில்லை. மாறாக நாளை மறுமையிலே நடக்க இருக்கின்ற அந்த நரக வேதனையிலிருந்து தங்களை அகற்றி விடுமாறு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள். இதுதான் அவர்கள் செய்யக்கூடிய பிரார்த்தனை. அவர்கள் உலக வாழ்க்கையை விரும்பியிருந்தால் அவர்கள் எழுந்து தொழுதிருக்கவே மாட்டார்கள். ஆனால் அவர்கள் விரும்புவதெல்லாம் மறுமை வாழ்க்கை. மறுமையிலே நமக்கு எந்த துன்பமும் ஏற்படக்கூடாது என்பதை அவர்கள் நினைத்து மனம் உருகி அதற்காக வேண்டியே அல்லாஹ்விடத்திலே தொழுது அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே அவர்கள் கேட்கின்றார்கள். இந்த பண்பு நம்மிடத்திலே வந்துவிட்டால் நாம் இறை அடியார்களாக ஆகிவிடும். எனவே அந்த பண்பு உடையவர்களாக நாம் வாழ வேண்டும் என்றால் இந்த பண்பு உடைய பண்புகளை நாம் கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ் தாலா இன்னும் சொல்கின்றான், வல்லதீன இதா அன்ஃபகு லம் யுஸ்ரிஃபு வலம் யக்துரு வகான பைன தாலிக கவாமா. முஃமின்களுடைய பண்பு என்ன? மற்றொரு பண்பை அல்லாஹ் தாலா இந்த இடத்தில் சொல்கின்றான், அவர்கள் செலவு செய்தால் விரயம் செய்ய மாட்டார்கள், அதே நேரத்தில் கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். அவ்விரண்டுக்கிடையே அவர்கள் இருப்பார்கள். அதாவது நாம் எத்தனையோ பொருள்களை, நம்முடைய பணத்தை செலவு செய்கின்றோம். அப்படி செலவு செய்கின்ற போது அதிலே விரயம் இருக்கக்கூடாது. தேவை உடையதை வாங்க வேண்டும், தேவையற்றதை விட்டுவிட வேண்டும். தேவை உள்ளதை உண்ண வேண்டும், தேவை இல்லாததை விட்டுவிட வேண்டும். இப்படி ஒவ்வொரு செயலிலும் நமக்கு எது தேவையோ அதை செலவு செய்து கொள்ளலாம். அதிலே எந்த விரயமும் செய்யக்கூடாது. இது மூமின்களுடைய பண்பு. இரண்டாவது, அவர்கள் கஞ்சத்தனம் செய்ய மாட்டார்கள். நமக்கு எவ்வளவு தேவையோ அதை வாங்கி கொள்ள வேண்டும், அதை செலவு செய்ய வேண்டும், கஞ்சத்தனம் செய்யக்கூடாது. சில பேர் தமக்கு உரியதையே அவர்கள் சாப்பிட மாட்டார்கள், தமக்காக வேண்டியே அவர்கள் செலவு செய்ய மாட்டார்கள், சேர்த்து வைத்து கொண்டே இருப்பார்கள். அப்படிப்பட்ட நிலை நம்மிலே இருக்கக்கூடாது. அவர்கள் விரயம் செய்ய மாட்டார்கள், அதே நேரத்தில் கஞ்சத்தனமும் செய்ய மாட்டார்கள். வகான பைனதாலிக கவாம், இரண்டிட இவ்விரண்டுக்கிடையே அவர்கள் நடுநிலையை பேணுவார்கள் என்பதைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த இடத்திலே சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியுள்ளார்கள், ஹைருல் உமூரி அவ்சாத்துஹா, விஷயங்களில் செயல்களில் சிறந்தது அவற்றில் நடுநிலையாக இருப்பது.
ஆக நாம் செலவு செய்தாலும் சரி, சிக்கனமாக இருந்தாலும் சரி, எதிலுமே நாம் நடுநிலையை கையாள வேண்டும். நடுநிலை வாழ்க்கை தான் வாழ்க்கை தான் ஒவ்வொரு மனிதரையும் நெறிப்படுத்துகின்றது, பண்படுத்துகின்றது. எனவே அத்தகைய நல்ல பண்புகளை நாம் கடைபிடித்து நம்முடைய வாழ்க்கையிலே பேணி நடக்க வேண்டும். இந்த பண்புகளை பேணி ஒருவர் நடக்கின்ற போது நிச்சயமாக அவருக்கு அவர் அல்லாஹ்வுடைய அடியாராகவும் அல்லாஹ்வுக்கு விருப்பமான அடியாராகவும் அவர் ஆகிவிடுகின்றார். அத்தகைய நல் அடியார்களாக நாம் மாற வேண்டும் என்றால் இந்த நற்பண்புகளை கடைபிடிக்க வேண்டும். இன்னும் பல்வேறு பண்புகளை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அவற்றை நாம் இன்ஷா அல்லாஹ் பிறகு பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.